நடிகர் விக்ரம் பிரபு நடித்த டானாக்காரன் திரைப்படம் பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்ற நிலையில் இந்த படத்தின் இயக்குனர் தமிழ் அவர்கள் கதை எழுத சுரேஷ் ராஜகுமார் இயக்கத்தில் தற்போது உருவாகியுள்ள படம் சிறை. இந்த திரைப்படம் வரும் டிசம்பர் 25ஆம் தேதி திரையரங்கில் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த திரைப்படம் வெளியாவதற்கு முன்பே பல்வேறு விதமான பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தமிழ் சினிமாவின் பிரபல இயக்குனர், நடிகர் என பன்முகங்களை கொண்ட நடிகர் பார்த்திபன் அவர்கள் சிறை திரைப்படத்தின் சிறப்பம்சம் பற்றி அவர் தன் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளதாவது: மறுக்கப்பட்ட விசாரணை அநீதி என்பதை ஆழமாக சொல்லும் நீதி. சட்டத்தை நாம் கேள்வி கேட்கலாம், சட்டம் நம்மை கேள்வி கேட்காமலே சிறையில் வைத்திருப்பது அநீதி அல்லவா? உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு ஏழையின் கண்ணீரை துடைக்க முடியும் என்றால் அதைவிட புனிதம் எதுவும் இல்லை என்பதை பொட்டில் அடித்தாற்போல் பொட்டுன்னு சொல்லிட்டாங்க. மிடுக்கான துடிப்பாக மிரட்டுகிறார் விக்ரம் பிரபு. புதுசுன்னு தெரியாத அளவுக்கு வரும் அக்ஷயகுமார் முழு படத்தையும் தன் திறமையினால் சுமந்து ஆச்சரியப்படுத்தியிருக்கிறார். படுத்துகிறார் என்று மட்டும் பெயர் வாங்கி பிற்காலத்தில் கோலோச்சும் ஹீரோவாக இல்லாமல் பிற்கால பிரபலம் என்று முதல் படத்திலே பலரும் மெச்சும்படி நடித்திருக்கிறார். நண்பர் தயாரிப்பாளர் லலித் அவர்களின் மகர் என்பதால் கூடுதல் வாழ்த்துக்களுடன் உச்சி முகர்ந்து வரவேற்கிறேன். நாயகியாக வரும் நம் பக்கத்து வீட்டு பெண் அனிஷ்மா உள்ளிட்ட எல்லோரும் சிறப்பாய் தங்கள் பங்கை செய்ய சிறை மோசமான படங்களில் இருந்து நமக்கு விடுதலை தருகிறது. அதற்கு இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் என நடிகர் பார்த்திபன் அவர்கள் அதில் குறிப்பிட்டுள்ளார்.